நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில முன்னேறணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா சில சமயம் ஏதோ ஒண்ணு நம்மள பிடிச்சு இழுக்கிற மாதிரியே இருக்கும். அது என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? பணப்பொழுதும் அந்த தடை வெளியே எங்கேயும் இல்ல, நமக்குள்ளே தான் இருக்கு. இன்னைக்கு நாம ஒருத்தரோட தெளிவான சிந்தனைக்கு தடையா இருக்கக்கூடிய ஒரு ஏழு அறிகுறிகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, இத பத்தி விரிவாக பேசலாம். அப்போ உங்க வளர்ச்சிய எதை தடுத்து நிறுத்துது? என்னைக்காவது உட்கார்ந்து இத பத்தி யோசிச்சிருக்கீங்களா? ஒருவேளை அது உங்க வேலையா இருக்கலாம், இல்ல உங்க சூழ்நிலையா இருக்கலாம். ஆனா பல நேரங்கள்ல அது நம்மளோட சிந்தனை முறையாவே இருக்கலாம். வாங்க, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆமாங்க, சில சமயம் நம்ம கண்ணுக்கே தெரியாத நம்மளோட சில சிந்தனை பழக்கங்கள் தான் நம்மளோட மிகப்பெரிய எதிரியா இருக்கும். இத நான் யாரையும் குறை சொல்றதுக்காக சொல்லல, இது ஒரு சுய பரிசோதனை மாதிரி. நம்ம உறவுகளையும் நம்ம முன்னேற்றத்தையும் பாதிக்கிற அந்த உள்தடைகளை நம்ம ஒன்னா சேர்ந்து பாராய போறோம். சரி, நாம இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல தெளிவா சிந்திக்கிறது ஏன் அவ்வளவு முக்கியம்னு பார்ப்போம். அப்புறம் முதல் மூணு அறிகுறிகள், அது நம்ம உணர்ச்சி சம்பந்தப்பட்டது. அடுத்த நாலு அறிகுறிகள் நம்மளோட செயல்பாடு மற்றும் பொறுப்புகளை பத்தினது. கடைசியா இந்த பழக்கங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கான முதல் படி என்னன்னு பார்க்க போறோம். சிந்தனை தெளிவின் முக்கியத்துவம். இது ஏன் இவ்ளோ முக்கியம் சொல்றேன்னா, யோசிச்சு பாருங்க. நம்ம உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்க முடியலன்னா, நம்மள பத்தி நமக்கே ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னா, நம்மளோட வளர்ச்சி, நம்ம நட்பு வட்டாரம், நமக்கு கிடைக்கிற மரியாதை எல்லாமே பாதிக்கப்படும் இல்லையா? அதனாலதான் இது ரொம்ப அடிப்படை. சரி வாங்க, இப்போ முதல் செக்ஷனுக்குள்ள போலாம். அறிகுறி ஒன்னிலிருந்து மூணு வரைக்கும் இது எல்லாமே நம்மளோட மனநிலை, நம்மளோட உணர்ச்சிகள் சம்பந்தப்பட்டது. அதாவது நம்ம உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்றத பத்தினது. முதல் அறிகுறி, இது ரொம்பவே பொதுவான ஒரு விஷயம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறது. அதாவது நம்ம உணர்ச்சிகளுக்கு நாம அடிமையாறது. கோபம் வந்தா வெடிக்கிறது, சோகம் வந்தா அப்படியே முடங்கி போறது. நம்ம மனநிலை நம்மள ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பயங்கரமா கோவப்படுறது இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். இதனால என்ன ஆகும்? சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டா நண்பர்கள் விலகி போவாங்க, குடும்பத்துல பிரச்சனை வரும். சோகமா இருந்தா எந்த வேலையும் செய்ய தோணாது, அப்படியே உட்கார்ந்துருவோம். தேவையில்லாத சண்டைகள் உருவாகும். சுருக்கமா சொன்னா, நிதானமா யோசிச்சு எடுக்க வேண்டிய முடிவுகள் எல்லாம் அந்த நேரத்தை உணர்ச்சி வேகத்துல எடுத்து நல்ல உறவுகளையும் நல்ல வாய்ப்புகளையும் இழந்துடுவோம். அடுத்தது ரெண்டாவது அறிகுறி. இது என்னன்னா, எல்லாத்துக்கும் விதி அல்லது அதிர்ஷ்டத்தை நம்புறது. எது நடந்தாலும் ஏன் விதி அப்படி, இல்லனா எனக்கு அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னு சொல்லிருது. இப்படி பண்றப்போ அவங்களுக்கான பொறுப்பு அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கு அவங்களும் ஒரு காரணம்னு அவங்களுக்கு புரியவே புரியாது. ஆமா, எனக்கு அதிர்ஷ்டமும் இல்ல, விதியும் மோசமா இருக்கு. இப்படி சொல்றத நாம நிறைய கேட்டிருப்போம். ஏன்னா நம்மளோட உழைப்புலையும் திறமையிலையும் நம்பிக்கை வைக்கிறத விட கண்ணுக்கு தெரியாத விதி மேலையும் அதிர்ஷ்டம் மேலையும் பழிய போட்டுட்டு போறது ரொம்ப சுலபம் இல்லையா? இது ஒரு தப்பிக்கும் வழி, அவ்வளவுதான். சரி, மூணாவது அறிகுறி.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் தவறான நட்பு. நாம யார் கூட அதிக நேரம் செலவழிக்கிறோமோ அவங்கள மாதிரி தான் நாமளும் மாறுவோம்னு சொல்லுவாங்க. நம்ம நட்பு வட்டம் ஒண்ணு நம்மள மேல தூக்கி விடும், இல்லனா நம்மளையும் சேர்த்து கீழே இழுத்துடும்.
இங்க பாருங்க, இந்த வித்தியாசம் எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. ஒரு பக்கம் எப்ப பார்த்தாலும் குறை சொல்ற, சாக்குப்போக்கு சொல்ற ஆளுங்க கூட சேரும்போது நாமும் செயல்திறன் இல்லாம தேங்கி போயிடுறோம். ஆனா புத்திசாலியான ஒருத்தர் என்ன பண்ணுவார்? தனக்கு வழிகாட்டக்கூடிய தன்னை விட அறிவான ஆளுங்களை தேடி பழகுவார். அதனால அவரும் திறமையானவரா மாறுவார். சிம்பிள் லாஜிக் தான்.
ஓகே, இப்ப நாம அடுத்த பகுதிக்கு வந்தாச்சு. அறிகுறி நாலிலிருந்து ஏழு வரைக்கும். இதுல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இந்த குழப்பங்கள்லாம் எப்படி நம்ம செயல்கள்லயும் பொறுப்பெடுத்துக்கிற விதத்திலையும் வெளி தெரியுதுன்னு பார்க்க போறோம். நாலாவது அறிகுறி சண்டை குணமும் பிடிவாதமும். அதாவது இவங்க தங்களோட நேரத்தையும் சக்தியையும் எதுக்கு செலவழிப்பாங்க தெரியுமா? தேவையே இல்லாத விவாதங்களுக்கும் சண்டைகளுக்கும் தான். நான் சொன்னதுதான் சரி, மத்ததெல்லாம் தப்பு அப்படின்ற ஒரு பிடிவாத குணம் இவங்க கிட்ட இருக்கும்.
இங்கதான் முக்கியமான வித்தியாசமே இருக்கு. ஒருத்தர் தன்னோட ஆற்றல அர்த்தமே இல்லாத விவாதங்கள்ல வீணடிக்கிறார். ஆனா புத்திசாலியான ஒருத்தர் என்ன செய்றார்? அந்த நேரத்தை வீணடிக்காம ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்ல கவனம் செலுத்திட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கார். எனர்ஜியை எங்க முதலீடு செய்றோங்கிறதுல தான் விஷயமே இருக்கு.
அஞ்சாவது அறிகுறி, இது ஒரு பெரிய பிரச்சனை. மீண்டும் மீண்டும் ஒரே தவறே செய்வது. மனுஷன்னா தப்பு செய்யறது சகஜம். ஆனா செஞ்ச தப்புலேந்து பாடம் கத்துக்காம அதையே திரும்ப திரும்ப செஞ்சா எப்படி முன்னேற முடியும்? அதுதான் இங்க பிரச்சனை. பாருங்க, தப்பு செய்யறதுல இல்ல வித்தியாசம். செஞ்ச தப்ப ஒருத்தர் ஏத்துக்கிட்டு, ஓகே, இதுலேந்து என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னு யோசிச்சு அந்த தப்ப திரும்ப செய்யாம பாத்துக்கறாரு. ஆனா இன்னொருத்தர் என்ன பண்றாரு? அதுக்கு நான் காரணம் இல்ல அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லி பொறுப்ப தட்டி கழிச்சுட்டு மறுபடியும் அதே தப்ப செய்ய ரெடி ஆயிடுறாரு. இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். ஆறாவது அறிகுறி. இது நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். அதிகமாக பேசுவதும் குறைவாக கேட்பதும். அதாவது எப்ப பார்த்தாலும் அவங்களே பேசிட்டே இருப்பாங்க, மத்தவங்க சொல்றத காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. எனக்கெல்லாம் தெரியும் என்ற மனோபாவம். இப்படி இருந்தா மத்தவங்க அனுபவத்திலிருந்து நாம எப்படி கத்துக்க முடியும்? அதனாலேயே பல பிரச்சனைகளை இவங்களா தேடி போய் மாட்டிக்கிடுவாங்க.
இப்போ கடைசி மற்றும் ஏழாவது அறிகுறிக்கு வந்தாச்சு.
இதுக்கு முன்னாடி நாம பார்த்த எல்லா அறிகுறிகளோட கலவைன்னே இத சொல்லலாம். அது என்னன்னா பொறுப்புகளை தட்டி கழிப்பது. இதுதான் முதிர்ச்சியின்மையோட உச்சம். தன்னோட கடமைகள், தன்னோட செயல்களால வர்ற விளைவுகள் எதுக்குமே பொறுப்பேத்துக்க மாட்டாங்க.
அதாவது அவங்க வாழ்க்கையில ஏதாவது தப்பா நடந்தா உடனே கை காட்டுவாங்க. யார? அரசாங்கத்தை, பெத்தவங்கள, அவங்க பாஸ, சமூகத்தை. இப்படி தன்னை தவிர மத்த எல்லார் மேலையும் பழிய போடுவாங்க. இப்படி பண்றதுனால உண்மையான பிரச்சனை என்ன, அதுக்கு தீர்வு என்னன்னு கண்டுபிடிக்கிற வாய்ப்பையே அவங்க இழந்துடுறாங்க.
சரி, இப்ப இந்த ஏழு அறிகுறிகளையும் பார்த்துட்டோம். ஒருவேளை இதுல சிலது நம்மகிட்டயே இருக்கலாம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இதுல இருந்து மாற முடியாதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியும். மாற்றத்துக்கான அந்த முதல் படி என்னன்னு இப்ப பார்க்கலாம். மாற்றங்கிறது ரொம்ப சிம்பிளான ரெண்டு படிதான். முதபடி விழிப்புணர்வு. அதாவது, ஆமா, இந்த அறிகுறிகள்ல சிலது என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிறது. இரண்டாவது படி திருத்திக் கொள்வது. அதை மாத்துறதுக்காக சின்ன சின்ன முயற்சிகள் எடுக்க ஆரம்பிக்கிறது. இந்த அறிகுறிகளை அடையாளம் காண்றது ஒரு தோல்வியே கிடையாது. அதுதான் புத்திசாலித்தனமான ஒரு வாழ்க்கையை நோக்கிய பயணத்தோட முதல் படி. அதை ஏத்துக்கிட்டு மாத்த முயற்சி பண்றதுதான் உண்மையான வெற்றி.
அப்போ இந்த ஒரு கேள்வியோட நாம முடிக்கலாம். விழிப்புணர்வு தான் மாற்றத்துக்கான முதல் புள்ளி. இன்னைக்கு நாம பார்த்த இந்த விஷயங்கள்ல நான் இன்னில இருந்து மாற்ற ஆரம்பிக்க வேண்டிய ஒரு பழக்கம் எது அப்படின்னு உங்களை நீங்களே ஒரு நிமிஷம் கேட்டு பாருங்க. அந்த கேள்விக்கான பதில்ல தான் உங்க மாற்றத்துக்கான பயணம் தொடங்குது.